நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் நமக்கு சாதகமாக்கிக் கொள்ளக்கூடிய மனோ பக்குவம் படைத்த தனுர் ராசி அன்பர்களுடைய நண்பர்களே, எதிர்வரக்கூடிய 2026 எப்படி இருக்கும்? 1/1/2026 மார்கழி மாதம் திரையோதசி திதி ரோஹிணி நட்சத்திரம் மகா பிரதோஷத்தில் ஆரம்பிக்கிறது. மிக அற்புதமான வருடமாகத்தான் இருக்கும் சார். எப்படி சார் எடுத்துச்சே அற்புதமான வருடமாக இருக்கும் அப்படின்னா, நம்முடைய 8ஆம் இடத்தில் குரு, லக்னாதிபதி 8, லக்னாதிபதி எங்கே இருந்தாலும் ஏற்றம் தான். பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். நம்முடைய தனுரில் சூரியன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி, மிதுனத்தில் அண்ட் கடகத்தில் குரு என்ன வராங்க. சிம்மத்தில் கேது, 12இல் விருச்சிகத்தில் புதன் சுக்கிரன், ரிஷபத்தில் சந்திரன் வந்து நம்ம வழிநடத்துறது. இது 1/1/2026 போது இருக்கிற பொசிஷன். அடுத்தது எல்லாமே மாறும். சனி ராகு கேது குருவும் மாறுறார். மற்றவர்கள் மாதம் 27 நாளைக்கு 30 நாளைக்கு 16 18 நாளைக்கு இப்படி மாறக்கூடியவர்கள் உண்டு. மெயினாக குரு நமக்கு 8ஆம் இடத்துல இருந்தாலுமே உச்சத்தில் இருக்கிறார். கடகராசியில் குரு உச்சம் பெறுகிறார். அதனால் நம்மளுக்கு 2ஆம் இடத்தை ஸ்ட்ரைட்டாக பார்க்குறார். 7ஆம் பார்வை 2ஆம் இடத்தை பார்க்குறார். நம்மளுடைய 4ஆம் வீட்டை 9ஆம் பார்வையாக பார்க்குறார். அதனால் நமக்கு ஏற்றம் தரக்கூடியதாக இந்த வருடம் அமைஞ்சிருக்கும். முதல் 2-3 மாதம் விட்டுருங்க. ஏன்னா முதல்ல 2-3 மாதங்கள் கொஞ்சம் கடுமையாகத்தான் இருக்கும். நாம் நினைக்கிறது நடக்காது. எதை எடுத்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்குவது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனாலும் அடுத்து வரக்கூடிய நாட்கள், ஒரு ஏப்ரலுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய நாட்கள் அத்தனையும் பிரமாதமாக இருக்கும் சார். நிச்சயமாக எழுதி வச்சுக்கோங்க. அது மட்டுமல்ல, சிம்மத்தில் கேது, நம்முடைய சூரியன் 8 9ஆம் வீட்டுக்குடையவன் சூரியன். அந்த சூரியனுடைய வருடம் தான் அந்த 2026 அப்படிங்கிறது. 6 4 10 1 சூரியனுடைய வருடமாக அமைந்திருக்கிறது. நம்முடைய 9ஆம் வீட்டுக்குடையவன் சூரியனால் ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். என்ன சின்ன சின்ன பிரச்சனைகள், 10ஆம் வீட்டுக்குடையவனை 10ஆம் வீடு புதன், அந்த புதனுடைய ராசியை சனி பார்க்கறதுனால நம்ம நினச்சது கொஞ்சம் கொஞ்சம் நடக்காது. சில சில ப்ரொமோஷன் தட்டி போகும். நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரு இந்த இடத்துல வேறு இடத்துக்கு மூவ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிற போது மூவ் பண்ண முடியாது. பிஸ்னஸில் ஏற்றம் இருக்குமா, இன்னொரு எக்ஸ்பேண்ட் பண்ணலாமா பிஸ்னஸை அப்படின்ற போது கொஞ்சம் இழுத்துட்டே போகும். அனலைஸ் பண்ணி பார்க்க வேண்டிய, சரி போ வேறு யாரும் நம்ம அப்ரோச் பண்ண அவர் சொல்ல ஒரு 6 மாதம் வெயிட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் பண்ணுங்க அப்படின்வார். இந்த மாதிரி நிலைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கும். ஆனாலும் சனி உட்கார்ந்து இருக்கிறது குருவினுடைய வீடு. அந்த குரு சனி தன்னுடைய வீட்டை பார்க்க வேற பார்க்குறார். குரு 9ஆம் பார்வையாக பார்க்குறார். அதனால் சனிக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இருந்தாலுமே நம்முடைய 3ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, நம்முடைய 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது, இவர்களெல்லாம் ஸ்திரமாக இருக்கிறதுனால அவர்களால் இருக்கக்கூடிய பலன்கள் மூலம் பூராடம் உத்திராடம் இந்த 3 ராசிக்காரர்கள் மெயினாக மூலத்திற்கு நமக்கு 30 வயசுலேருந்து 30லேருந்து 60 65 வயசு வரைக்கும் நம்ம மெயினாக ஜாதகம் பார்க்கணும் சார். அந்த ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு தெரியும் நமக்கு இப்போ என்ன தசை நடக்கிறது அப்படின்னா, ஒரு சூரியன் சந்திர திசையிலேருந்து சந்திரன் செவ்வாய் ராகு குரு திசைகள் தான் நமக்கு நடக்கிறது. 2026 நம்முடைய சந்திரன் செவ்வாய் திசையில் இருக்கும் அல்லது ராகு திசையில் இருக்கும், எனக்கு எப்படி சார் இருக்கும்? இன்னும் மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு எனக்கு நடக்கக்கூடியது ராகு திசை எனக்கு எப்படி இருக்கும்? இன்னொருத்தர் கேட்குறார், பூராடம் இருக்கிறவர் கேட்குறார், உத்திராடத்தில் இருக்கிற குரு திசை நடக்கிறது சார், 40 வயசாகுது 45 வயசாகுது, எனக்கு குரு திசை நடக்கிறது, குரு அஷ்டமத்தில் இருக்காரு, ஆனாலும் உச்சத்தில் இருக்கார், நம்முடைய இரண்டாம் வீட்டை பார்க்குறார், எனக்கு குரு திசை எப்படி இருக்கும், ப்ரமோஷன் வருமா? இந்த வருஷம் நான் ஒரு வேறு பிளான் பண்ணிருக்கேன், வெளிநாடு போகணும்னு பிளான் பண்ணிருக்கேன், வெளிநாட்டில் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், இதை அதை எழுதிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவன் என்ன ஆகும்? அதே மாதிரி ஒரு சின்ன இளம் வயதில் இருக்கக்கூடியவர், எனக்கு இப்போ சந்திரதசை நடக்கிறது, மூலத்தில் இருக்கிறவர், மூல நட்சத்திரத்தில் எனக்கு இப்போ சந்திரதசை நடக்கிறது, சந்திரன் எப்படி இருக்கார்? ஏன்னா சந்திரன் சூரியனுடைய வீட்டில் ராகு கேது இருக்கிறதுங்கிறது சரியாக இருக்காதுன்னு சில பேர் சொல்கிறாங்களே, சூரியனுடைய வீட்டில் ராகு இருக்காரே 10ஆம் வீடு, அதனால் எப்படி இருக்கும்? 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடியவர், 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன், நம்முடைய புதன் சனியனுடைய பார்வை இருக்குது, எனக்கு எப்படி இருக்கும் சார்? இப்படியெல்லாம் கேள்விகள். நம்முடைய 12ஆம் வீட்டை குரு 5ஆம் பார்வையாக பார்க்குறார், அதை யோசிக்கணும். நம்ம குருவனுடைய பார்வை என்பது ஏற்றம் தரக்கூடிய இரண்டையும் 12ஐயும் பார்க்குறார். அதனால செலவினங்கள் இருக்குது. செலவினங்கள்லாம் எப்படி இருக்கும்னா நல்ல செலவினங்கள் நாம் மாற்றணும். எந்த மாதிரி நல்ல நல்ல செலவினங்கள் வரும்னு சொல்கிற பாருங்க. இடமாற்றம் இருக்கும், நாம நினைக்காமல் இடமாற்றம், வேற எவனையோ மாற்றுறதுக்கு நம்மளை பனிஷ்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இடமாற்றம் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. சில சில பிரிவினைகள், நம்ம வீட்டை விட்டு பிரிஞ்சிருக்கிறது, அப்பா அம்மா விட்டு பிரிஞ்சிருக்கிறது, இதெல்லாமே பிரிவினைகள் இருக்கச்சே கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அந்த பிரிவினைகள் நமக்கு வந்து நல்ல ஒரு உயரத்தையோ உச்சத்தையோ அல்லது பண முடிப்பையோ தரபோது நமக்கு வந்து அது பிரிவினை நமக்கு அவ்வளோவா தெரியாது. எஸ்பெஷலி இந்த தனுர் ராசி இருக்கிறவர்களுக்கு இந்த பிரிவினை அப்படிங்கிறது கொஞ்சம் வந்தாலுமே அதுவும் எப்படி வரும், நமக்கு ஏற்றத்தை தரக்கூடிய பிரிவினையாக தான் வரும். ஏன்னா அப்படி வந்தால்தான் நமக்கு சாதகமாக இருக்கும். இந்த வருடம் நமக்கு சாதகமான வருடமாக அமைய வேண்டும். அதுவும் இப்போ சனியினுடைய மூன்றாம் பறவை நம்ம ஆறாம் வீட்டை பார்க்கிறார். மூன்றாம் பறவை ஆறாம் வீட்டை பார்க்கச்சு சனியினுடைய பார்வை இருக்குது, சுக்கிரனுடைய வீடு. அதனால நம்முடைய விரோதிகளால், நமக்கு கண்ணுக்கு தெரியாத விரோதிகள் நமக்கு இருக்கலாம், அவர்களால் நமக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் செலவுகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கும். நம்முடைய விரோதிகளால் நமக்கு ஒரு இழப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். பிளெயினாக நான் பல விஷயங்களை பிரச்சனைகளை நான் பிளெயினாக சொல்கிறதில்லை, இருந்தாலும் சில இழப்புகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது தனுராசிக்காரர்களுக்கு. அதனால் விரோதிகளை குறைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன் நான். இந்த வருடம் விரோதிகளை பற்றி அதிகமாக அவரை, அதாவது யாராவது விரோதிகள் எப்படி சார், ஒன்றுமே இல்லை, நமக்கு க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸே நம்மளை பார்த்து ஏளனமாக பேசுவாங்க. ஏன்னா நம்ம உயர்ந்திருக்கோம் அப்படின்றதுனால ஏளனமாக பேசுகிறப்போ நம்ம திருப்பி பேச வேண்டாம், அமைதியாக வந்துருங்க. அதுவே அந்த விரோதத்தை வளர்க்காமல் இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே மாதிரி நம்ம ஒரு ஃபீல்டில் இருக்கோம், ஒரு பிஸ்னஸில் இருக்கோம், அல்லது ப்ரமோஷனுக்காக நம்ம ரெண்டு பேரும் ட்ரை பண்ணுறோம், ரெண்டு பேரும் ட்ரை பண்ணிச்சே ஃப்ரெண்டு கிடச்சிடுத்து நமக்கு கிடைக்கல, அது வந்து விரோதத்தன்மையை வளர்த்துக்க கூடாது.
அப்படி நடக்கும். இந்த வருடம் ஒரு ப்ரமோஷனோ அல்லது வெளிநாடு செல்வதற்கான சான்ஸோ, வேறு ஒரு பிஸ்னஸில் ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணுங்கிறதுக்கோ, நமக்கும் ஒரு ஃப்ரெண்டுக்கும் அல்லது நம்முடைய கூட இருக்கக்கூடியவர்களுக்கும் பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளை நம்ம வளர விடக்கூடாது. வரத்தான் செய்யும் அந்த பிரச்சனைகள். அதுவும் நமக்கு சில சந்தர்ப்பத்தில் அது நமக்கு பண இழப்பை கூட தரலாம். இருந்தாலுமே கொஞ்சம் அமைதியாக இருங்க. அடுத்த வருஷம் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடிய இந்த ஒரு சில விஷயங்களில் மட்டும்தான். இந்த வருஷம் பல விஷயங்களில் இந்த வருஷம் நிறைய ஏற்றம் இருக்குது, அதை பற்றி பேசுவோம். மூன்றாவது, இந்த செவ்வாய் 7 வருஷம் தான் சார். செவ்வாய் 7 வருஷம் இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய ஆட்சி அப்படிங்கிறது ரொம்ப அதீதமாக இருக்கும் மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு. அதை நினைத்து அந்த சயின்ஸில் இருக்கக்கூடியவர்களுக்கு மார்ஸ் வந்து ரொம்ப அட்டகாசமான விஷயம் சார். 12 5க்கும் 12க்கும் உடையவன் செவ்வாய். அதனால் அவனுடைய பார்வையும் அவனுடைய விஷயமும் நமக்கு வந்து நல்ல பலனை தரக்கூடியதாகத்தான் அமைஞ்சிருக்கிறது. மார்ஸ்ன்னு பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் சார். அவர் வந்து நமக்கு அதுவும் இப்போது பட்டறையில் ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்கிறேன் இல்லையா, இந்த பட்டறைன்னு இல்லை, இப்போது பல விஷயங்களில் இரும்பு ரிலேட்டடு மினரல் ரிலேட்டட் அது விஷயமாக ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், அதற்காக இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே இந்த வருஷம் ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும். செவ்வாய் நம்ம பார்த்தோம்னா இரும்பு சம்பந்தப்பட்ட நம்மளுக்கு ஆணி குத்துறது அல்லது வழுக்கி விழுறது, அந்த சமயத்தில் ஆணி இருக்குது, இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளம் வருவதற்கு சான்சஸ் இருக்குது. 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் குருவினால் பார்க்கப்படக்கூடிய செவ்வாய், அதனால் அந்த செவ்வாயினால் அல்லது மருத்துவ செலவுகள் அதிகமாவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த வருஷம் அதிகமாக இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்தது ஹெல்த். ஹெல்த்தில் எப்படி இருக்கும்? ஹெல்த் நம்மளை நாமளே உண்டாக்கணும் சார். ஏன்னா சனி 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி வந்து சில விஷயங்களை நமக்கு கொடுப்பான். சனி வந்து நல்ல அர்த்தாஷ்டம சனி சார் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் நினைக்காதுங்க. சனி எங்கே இருந்தாலும் தான் சார். சனி 5ல் இருந்தால் பஞ்சம சனி, 12 1 2ல் இருந்தால் 7 நாட் சனி, 8ல் இருந்தால் அஷ்டம சனி, இப்படி சனி எல்லா இடத்துலையும் இருக்கத்தான் செய்யும். அதற்காக நம்ம சனி இருக்கான்றதால ஒரு செயலை செய்யாமல் விடுமா? தப்பே கிடையாது. ஏன்னா குருவினுடைய வீடு, அதனால் சனி நமக்கு பல விஷயங்களை நன்மை தான் செய்வார். அதுவும் இந்த நம்ம பார்த்தோம் மெயினாக செவ்வாயினுடைய திசையில் இருக்கக்கூடியவர்கள், செவ்வாயினுடைய புக்தியில் இருக்கக்கூடியவர்களுக்கு முக்கியமாக அந்த செவ்வாய் புக்தியில் இருக்க விநாயகர் அல்லது அனுமானை வணங்குவார்கள். செவ்வாய் புக்தியில் இருக்கிறவர்கள், செவ்வாய் திசையில் இருப்பவர்கள் நம்ம ஏதாவது ஒரு காரியம் செய்யணும் அப்படின்னோம்னா விநாயகரையோ அனுமானையோ வணங்கி வருதல் அப்படிங்கிறது, தனி அனுமான் வணங்கி வருதல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். சில பேர் சொல்லுவாங்க கோரல் போடுங்க செவ்வாய் திசை உங்களுக்கு, அதை மோதிரம் பட்டி போட்டிங்கன்னா, அதெல்லாம் உங்களுடைய சௌகரியம், உங்களுடைய இஷ்டம். அதே மாதிரி இந்த சின்ன சின்ன பாயில்ஸ் வர்றதுக்கு, செவ்வாய் தசையில் இருப்பவர்கள் சின்ன சின்ன பாயில் வர்றதுக்கு, வெளியில் அதிகமாக போய் சூட்டுனால சூட்டு கட்டி வர்றதுக்கு, நம்ம அதிகமாக சாப்பிடாமல் வெளியிடத்துக்கு போகிறோம், நம்ம சரியாக சாப்பிடாமல் தண்ணீர் அதிகமாக குடிக்காமல் இருக்கிறதுனால வரக்கூடியது, இந்த மாதிரி சூட்டினால் வரக்கூடிய பாயில்ஸ், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அவர்களுக்கு ரொம்ப அது வந்து பேர்ன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். பேர்ன்ஸ் அப்படிங்கிறது அவங்க கிக் பண்ணச்சே சில பேருக்கு கிக் ஸ்டார்டிங் இருக்கவங்களுக்கு கிக் பண்ணச்சே காலில் அடிச்சிடும், அது வந்து ரொம்ப இதுவாக இருக்கும். அதே மாதிரி மாடிப்படி ஏறி இறங்கிச்சே வழுக்கி விழுந்துடுறது, தீ காயம் படுவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது செவ்வாய் தசையில் இருப்பவர்களுக்கு. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. மெயினாக இந்த ராகு தசை, அடுத்தது பூராடம் உத்திராடம் இருப்பவர்களுக்கு ராகு தசை நல்ல இல்லை சார். ராகு வந்து ரொம்ப அற்புதமான பிளானட் சார். எதையும் எல்லா விதத்தையும் கொடுக்கக்கூடிய ராகு தசையில் ராகு வந்து ஏற்றம் தரக்கூடிய ராகு சார். அஸ்ட்ராலஜிலேயே ஏற்றம் தரக்கூடியவன் அப்படின்னா ராகு தசை அருமையாக இருக்கும் சார், நிச்சயமாக சொல்கிறேன். அதுவும் நமக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, அது சனியனுடைய வீடு, அந்த சனி குருவினுடைய வீடு இருக்கிறதுனால ராகு தசை இருப்பவர்கள் பூராடம் உத்திராட நட்சத்திரக்காரர்கள் இந்த 2026 அப்படிங்கிறது நல்ல பலனை தரக்கூடியதாக இருக்கும். அதுவும் கொஞ்சம் நீங்கள் ரெண்டு விஷயத்தை குறைச்சிக்கணும். இந்த ஒரு அதிகமாக டீ காஃபி குடிக்கிறது குறைச்சிக்கோங்க. 2 அல்லது 3 குடிங்க ஒரு நாளைக்கு போதும். ஆல்கஹால் இருந்ததுன்னா அதை ரொம்ப குறைச்சிக்கோங்க, விட்டுருங்கன்னே சொல்லுவேன். ஆல்கஹால் வந்து நமக்கு வந்து இந்த வருடம் அது வந்து நல்ல பலனை தரக்கூடியதாக இல்லை. சில சில டிசீஸை தரக்கூடியதாக, காம்ப்ளெக்ஷனை குறைக்கக்கூடியதாக, நம்மளுடைய மென்டல் எபிலிட்டியை ஸ்டெபிலிட்டியை குறைக்கக்கூடியதாக அமைந்திருக்கு. சில பேருக்கு ஸ்கின் டிசீஸ் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது 2026 ராகு இருப்பவர்களுக்கு அவர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்தது நமக்கு நாம் ஒரு இடத்துல போகிறோம், அன்னெசரியாக போய் மாட்டிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது சார். அதாவது நாம் போய் இப்போது ஒரு இடத்துல ரியாக்ட் நடக்கிறது, அந்த அந்த சூழ்நிலையை நம்ம மாட்டிக்கிறது, அல்லது வெள்ளம் வருது அந்த இடத்துல நம்ம மாட்டிக்கிறது, தேவையில்லாத ஒரு இடத்துல போய் நம்ம மாட்டிக்கிறது. ஒன்றும் இல்லை, ஒரு டிரான்ஸ்ஃபரில் போய் ஏடா கூடமா எங்கேயாவது போட்டு வச்சுருவாங்க டிரான்ஸ்ஃபர். நமக்கு ப்ரொமோஷன்னு நினச்சி நம்ம ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போவோம், ஆனாலும் எங்கேயோ போய் மாட்டின்ட்டோமோ அப்படின்னு ஒரு சின்ன சின்ன எண்ணம் இருக்கக்கூடியதாக இந்த ஆலோசனை அமைந்திருக்கும். அதனால் கவலைப்படாதீங்க. இதையெல்லாம் விடுத்து நம்ம மேலே வர்றதுக்கு நல்லதொரு ஏற்றமாக இருக்கிறது தான் இந்த ராகுசை. மெயினாக நமக்கு உதவி செய்யறதுக்குன்னு அரசியல்வாதிகளும் ஆன்மீகவாதிகளும் நம்புங்க. இவங்க ரெண்டு பேரையும் கோயிலுக்கு போனீங்கன்னா எப்பயாவது நம்முடைய தனுர் ராசியில் இருக்கவங்க மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரம் இருக்கிற இடத்துல அவங்க அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. ஒரு அவர்கள் வந்து 108 அர்ச்சனை சில கோயிலில் பண்ணுறதில்ல, 40 பண்ணுறாங்க, 25 பண்ணுறாங்க, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அது அவர்களோட போகட்டும். ஆனால் நாம் அர்ச்சனை செய்யணும் அப்படின்னு அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க, மிக நல்லது, நேர்த்தியாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அதற்கு அடுத்தது ரொம்ப டீப் டிசீஸ் இருக்கவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. கேன்சர் மாதிரி அல்லது அந்த மாதிரி நமக்கு தீரா தலைவலி இருக்குது சார், எனக்கு போகவே மாட்டேங்கிறது, அந்த மாதிரி இருக்கவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. பிபி சுகர் இருக்கிறவங்க எஸ்பெஷலி இந்த தனுராசிக்காரன் 2020 ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. செலவினங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், மருத்துவ செலவினங்கள் அதிகமாக இருக்கும். இதற்கு அடுத்து மெயினாக நம்ம சொல்லணும் அப்படின்னா தனுராசிக்காரர்களுக்கு ரொம்ப எப்பயுமே ஆப்டிமிஸ்ட் சார், எதை வந்தாலும் பக்குவமாக எதிர்கொள்ளக்கூடிய தன்மை நமக்கு இருக்குது. எஸ்பெஷலி இந்த மருத்துவத்துறை அந்த இதில் நீங்கள் ஷேர்ஸ் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். நல்ல லாபத்தை தரக்கூடியது, ஆனால் அவசரப்பட்டு அந்த லாபம் நமக்கு வராது. மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு, ஹெல்த் சம்மந்தப்பட்ட அந்த துறையில் இருப்பவர்களுக்கு, மெடிசன் துறையில் இருப்பவர்களுக்கு இந்த வருடம் 2026 நல்ல ஏற்றத்தை தரக்கூடிய வருடமாக இருக்கும். ரீட்டைல் பிஸ்னஸில் இருப்பவர்களுக்கு விட ஹோல்சேல் பிஸ்னஸில் இருப்பவர்களுக்கு இந்த வருடம் மிக ஏற்றத்தை தரக்கூடிய வருடமாக அமைஞ்சிருக்கும். ரொம்ப புத்தி கூர்மையாக யூஸ் பண்ணி பாருங்கள். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே பிரச்சனையை வளர்த்துக்காதீங்க. அதிகமான பிரச்சனை வருவதற்கு நமக்கு நாமே காரணமாக இருந்துடக்கூடாது அப்படின்னு நினச்சி பாருங்கள். ரெண்டாவது, ஒரு வெளியில் எங்கேயாவது போயிட்டு வாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோடையோ அல்லது ஒரு சின்ன டூரிஸ்ட் பிளேஸுக்கோ அந்த மாதிரி ஏதாவது செய்வது கொஞ்சம் change of mind, change of place இருப்பதற்கு நிச்சயமாக அது நம்மை காப்பாற்றும், நல்லா உயர்த்தும் அப்படிங்கிறது. அதே மாதிரி சிறு சிறு வீடுகளில் இருக்கிறவர்கள், தனி வீடுகள் இருப்பவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அந்த வீடுகளை நம்ம வெளியில் போவச்சவோ இது பண்ணச்சவோ ரொம்ப கேர்ஃபுல்லாக, இப்போல்லாம் கேமராலாம் வந்திருக்கு, அதெல்லாம் போட்டு வச்சுட்டு போங்க. ரொம்ப முன்னெச்சரிக்கை அதிகமாக தேவை என்பதை நான் சொல்கிறேன். என்னுடைய காணொலியை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், அதிகமாக பிரச்சனைகளை நான் சொல்கிறதில்ல, கோடிட்டு காட்டுவதோடு சரி. அதே மாதிரி வழக்கை சந்திப்பவர்கள் 2026 அவர்களுக்கு இது ஒரு கொஞ்சம் இழுத்துன்னு போகிற மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ சீக்கிரம் செட்டில் ஆகிற மாதிரி வழக்குகள் தெரியல. அதனால் நம்ம வணங்கக்கூடிய தெய்வத்தை, குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாட்டை விட்டுறாதீங்க. ரெகுலராக அந்த இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு பண்ணுவாங்க. எஜுகேஷன் துறையில் இருப்பவர்கள் நூல் சம்பந்தப்பட்ட புத்தகம், நூல், ரைட்டிங் இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு இந்த வருடம் நல்லா இருக்குது. ஏன்னா 10ஆம் வீடு புதனுடைய வீடு. அதை சனி பார்த்தாலுமே அந்த புதன் நல்ல ஏற்றத்தை தரக்கூடியதாக தான் அமைஞ்சிருக்காரு. சூரியன் இல்லாத தனி புதனாக இருக்கிற போது அந்தந்த சந்தர்ப்பங்களில் நமக்கு ஏற்றம் நிறைய தரக்கூடிய சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதற்கடுத்து கலைத்துறை முதல்ல பார்த்தோம். மெயினாக real estate and construction business எப்படி சார் இருக்கும்? அற்புதமாக இருக்கும் சார் இந்த வருஷம். ஏன்னா நமக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி, அது வந்து மீனராசி, குருவனுடைய வீடு, ஜலராசி வேறு. அதனால் நிச்சயமாக அது மட்டுமல்ல, 7, 8, 9ஆம் பார்வை குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால நிலம், வீடு, வாகனம், வாசல் இதெல்லாம் வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ரியல் எஸ்டேட் தொழில், கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் மெயினாக நம்ம வீட்லேயே ஒரு எக்ஸ்பேன்ஷன் நிறைய திங்க் பண்ணுங்க. திங்க் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல விஷயத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. இதெல்லாம் நமக்கு அமையக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் சரி இப்போ நான் குருவனுடைய வீட்டில் தான் நம்ம இருக்கோம். அந்த குருவனுடைய பார்வை ரெண்டாம் வீட்டுக்கு இருக்குது, அது சனியனுடைய வீடு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், முக்கியமாக முதல்லயே நான் சொன்னேன் விநாயகர் ஆஞ்சநேயர் வழிபாடு. என்னுடைய இது முன்னாடியே காணொலி பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப நல்லது அந்த வழிபாடு என்பது. எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையாக இருந்தாலும் நம்முடைய குலதெய்வ வழிபாடு மெயின். முடிந்ததுன்னா, நம்மளால் முடிஞ்சதுன்னா வியாழக்கிழமைகளில் நவகிரகத்தை சென்று சேவித்து வணங்கி முடிஞ்சதுன்னா ஒரு விளக்கேற்றி விட்டு வாருங்கள், ரொம்ப நல்லது. அதே மாதிரி தட்சிணாமூர்த்தியை சென்று வணங்கி வருதல் அப்படிங்கிறது பேசிக்காகவே இந்த தனுராசிக்காரர்களுக்கு மிக மிக நல்லது. இன்னொன்று, நம்முடைய தெய்வமாகிய இஷ்ட தெய்வமாகிய இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் அந்த இஷ்ட தெய்வத்தை ஒரு கேட்ஜெட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு எப்போ பார்த்தாலும் அதை நம்ம ஒரு மனசு சங்கடமாக இருந்தாலும் சரி, புது தொழில் ஆரம்பிக்க போகிறோம், புது ப்ராசஸ் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு எடுத்து பார்த்து ஒரு ரெக்வஸ்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மிக மிக ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். ட்ராவல், அரசியல் ஆராய்ச்சி, மெயினாக இந்த பணம் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், அதை ஹேண்டில் பண்ணுறவங்க, பேங்கிங் செக்டாரில் இருக்காலும் சரி, அல்லது தனியாகவே ஒரு அக்கௌண்டண்ட்டு அந்த மாதிரி பணத்தை ஹேண்டில் பண்ணக்கூடிய கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. மைண்டை வந்து சிதற விட்டுறாதீங்க. யாராவது வந்து பேச்சு கொடுத்தா அவர்கிட்ட பேச்சு கொடுக்காதீங்க. பணத்தை ஹேண்டில் பண்ணுற போது, சாதாரணமாக இருந்தபோது கூட பணத்தை ஹேண்டில் போது அவர்கிட்ட பேச்சு கொடுக்காதீங்க. அதை இழப்பதற்காக சாத்தியக்கூறுகள் ஒரு சில சந்தர்ப்பத்தில் நமக்கு இருக்குது. அதே மாதிரி வெளியில் எங்கேயாவது போகிற போது, ஒரு விசேஷத்துக்கு போகிற போது, ஒரு கல்யாணத்துக்கு போகிற போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நம்முடைய கார் சாவி ஆகட்டும், வண்டி சாவி ஆகட்டும், அல்லது பண பர்ஸே ஆகட்டும், ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுருந்து ஹேண்டில் பண்ணுங்கள். தொலைவதற்கான நாமளே வந்து இடம் கொடுத்துடக்கூடாது அடுத்தவர்களுக்காக. எப்பயுமே வெளியில் போச்சு ஒரு டீசெண்டாக நல்ல முடிஞ்சதுன்னா மஞ்சள் அதிகமாக இருக்கக்கூடிய மஞ்சள் ஷர்ட்டோ அந்த மாதிரி, அல்லது புடவையோ ட்ரெஸ்ஸோ, மஞ்சள் அதிகமாக இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸை நம்ம போட்டுன்னு போகிறது இந்த 2026 கொஞ்சம் லைட்டாக சிவப்பு இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸை போட்டுன்னு போகிறது 2026 நமக்கு நல்ல மேன்மையை தரும். தனுர் ராசிக்காரர்களுக்கு 2026 ஒரு நல்ல எதிர்காலத்துக்கு பேஸாகவே அமையும் என்பது சிறிதும் சந்தேகம் இல்லை. இது வரைக்கும் யாராவது நம்ம காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிச்சா பக்கத்தில் ஹைப்னு ஒரு பட்டன் இருக்குது, அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேற ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.